அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து தங்களை இணைத்துக் கொள்ள வரும் இளைஞர்கள் சக்திவேல், சந்துரு, விமல்ராஜ். சக்திவேல், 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 அழகாபுரம் சக்திவேல், அழகாபுரம் சக்திவேல், விமல்ராஜ், விக்ரமன். அழகாபுரம் முன்னாடி வாங்க. அழகாபுரம், அழகாபுரம் முன்னாடி வாங்க. விக்னேஷ், சூர்யா, ராஜேஷ், அபினேஷ், தமிழரசன், சரத், சுரேந்தர், தினகரன், சீக்கல்ராஜ், ஆபாவணன், பிரதாப், மணிமாறன், பாலாஜி, கதிரவன், சிவசக்தி, பாரதி, கோகுல், மாதவன், அலெக்ஸ், சாரதி, பிரசாத், பிரதாப், ஜெகதீசன், பிரவீன்ராஜ், செல்வமணி, முரளி, தங்க ராஜா, காந்தி, மகராஜன், மணிகண்டன், மோகன், ஷர்வன். மொத்தம் முப்பத்தாறு இளைஞர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அழகாபுரம் ஊராட்சியிலிருந்து தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். அடுத்ததாக சிலம்பூர் ஊராட்சி தயாரா இருங்க, ரெடியா இருங்க. சிலம்பூர் ஊராட்சி. அசோக் மேல, அசோக் மேல. அசோக் அப்படியே எல்லாம் குரூப்பாக ஃபோட்டோ எடுங்க. குரூப் ஃபோட்டோ எடுத்துடலாம். ரெண்டு பக்கம் இல்லை, அந்த பக்கம் கொஞ்சம், இந்த பக்கம் வாங்க.
சிலம்பூர் ஊராட்சி மேல வாங்க. சிலம்பூர் ஊராட்சி கலையரசன், தங்கதுரை, பாலசுப்ரமணியன், கீர்த்தி, ஆனந்த், செல்வகுமார், அன்புமணி. சிலம்பூருக்கு அடுத்தது கொடுக்கூர். கொடுக்கூர் தயாரா இருங்க.
செல்லுக்குறை.
கொடுக்கூர் கொடுக்கூர் பொதுக்குடி பொதுக்குடி வாப்பா, பொதுக்குடி வா.
புதுக்குடி ஊராட்சி பாளையன் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அவர் தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிறார்கள். பாளையன், ரேவதி, விஜயா, ராணி, சத்யா, பாக்கியலட்சுமி, சுமதி, விமலா, எழிலரசி, செல்லக்கண்ணு, மணிமேகலை, ராஜவள்ளி, ஜெயந்தி, கமலாதேவி, ரசக்கிளி, கொடியரசு, ரெங்கநாதன், தங்கமணி, ஆகாஷ், பாலையா, முருகேசன், நடராஜன், கணேசன், சின்னப்பன், மணிகண்டன், கண்ணுசாமி, குண்டு, அபிஷேக்.
கூட்டம் குறைஞ்சிட்டு உட்காந்தாங்களாம் போயிட்டாங்க. அவ்வளோ பேர் உட்காந்தாங்க, போயிட்டாங்க. மைக்கில் காற்றுல விழுமா சத்தம் போடுது.
சிலம்பூர் ஊராட்சி. கொடுக்கூர், கொடுக்கூர் பாக்கியராஜ், கொடுக்கூர். கொடுக்கூரிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிறார்கள்.
கொடுக்கூர் முடிஞ்சு.
கொளத்தூர், கொளத்தூர் அழகுதுரை கார்த்திக். அழகுதுரை.
அரியலூர் மாவட்ட திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட பொருளாளர் வரவேற்புரை வழங்கிய மாவட்ட பொருளாளர் அண்ணன் அவர்களுக்கும், சட்டத்திருத்த குழு இணைச் செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும், முன்னிலை திருவாளர்கள் அனைவருக்கும், தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் அவர்களுக்கும், மதிப்பிற்கு மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் கழக முன்னோடிகள், அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்கள், மாணவர் அணி சகோதரர்கள், இளைஞரணி அமைப்பாளர் மற்றும் மகளிர் அணி சகோதரிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின், ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும்.